அன்பு சொந்தங்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பெளர்ணமி பூஜை எப்படி வந்து வழிபடணுன்ட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உரளி வந்து பூவை வச்சு அலங்காரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது வெள்ளி செவ்வாய்க்கிழமையில உரளியில் வந்து நம்ம பூ அலங்காரம் வச்சா நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி எல்லாம் அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்குவோம். நம்ம உரளியில் வைக்கும்போது என்ன பண்ணோன்னா கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், மஞ்சள் போட்டு இந்த தண்ணியில் மஞ்சள் போட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேணும், எந்த பூ வேணாலும் வச்சு அதை வந்து நம்ம வந்து வீட்டு வாசல் நிலவாசல் எதிர்க்க வைக்கலாம். வச்சோன்னா நம்ம வரவங்களோட வந்து கண் பார்வை வந்து இந்த பூவில் அட்ராக்ட் ஆகி நம்மளுக்கு எதனா ஒரு நெகட்டிவ்ஸ் எல்லாம் நம்ம கண் வீட்டுக்கிட்ட நெகட்டிவ் தாட்டோடு வரவங்க இந்த பூவை பார்த்தோன்னே நம்மளோட இந்த நெகட்டிவ் தாட்ஸ்லாம் மறைஞ்சிரும் வந்து. அதுக்கப்புறம் நம்ம துளசி மாடம் வச்சுருக்கோம். அங்கே பச்சரிசி மாவு போட்டு கோலம் போட்டு வச்சு விளக்கு வைப்போம் நம்ம வீட்டு எதிர்க்கு வாசலில். அப்புறம் நிலவாசலுக்கு வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை காவி பொடி, காவியில் வந்து கோலம் போடுங்க. கோலம் போட்டுருக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால வந்து நம்ம கமலக்கோலம் தான் போடுறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த ஸ்டென்சில் எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. நான் அதை அந்த வீடியோஸ் வந்து நான் அப்போ அப்லோட் பண்ணுறேன். இதில் நிறைய ஸ்டென்சில்ஸ்லாம் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து பூஜை ரூம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. நம்ம குத்து விளக்கு வச்சு தான் பூஜை பண்ண போகிறோம். ஸோ அதனால் குத்து விளக்கு எதிர்க்க வந்து நம்ம வெத்தலை பாக்கு வச்சிடுறோம். இது அவல் பாயாசம். பெளர்ணமி பூஜைக்கு வந்து அவல் பாயாசம் ரொம்ப விசேஷம். அப்புறம் நம்ம எப்போ பூஜை பண்ணாலும் நம்ம வந்து வெறும் தரையில் போட்டு உட்காரக்கூடாது. இந்தமாரி கோரப்பாய் இருக்குது, தர்பப்பாய் இருக்குது. அந்த தர்பப்பாயில் உட்காந்து தான் பூஜை பண்ண அதோட பலன், முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். நாணயம், அக்ஷதை, அதுக்கப்புறம் வந்து பூ. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இன்றைக்கி சம்பங்கி போன பௌர்ணமிக்கு மல்லிகைப்பூ கிடச்சிது. இன்றைக்கி நம்ம மல்லிகைப்பூ கிடைக்கலனாலும் நம்ம சம்பங்கி பூவை தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரகுண தீமஹி தந்தி பிரச்சோதயாத்.
வெண்மை நிறத்தில் இருக்கணும், அது எந்த பூவாக இருந்தாலும் சரி.
ஹரி ஓம் ஐயும் க்ளீயும் சவும் சந்திரலட்சுமி நமக.
அந்த பூவை வச்சு நம்ம பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
கங் க்ளீயும் ஸ்வர்ணலட்சுமி நமக. வங் சங் ட்ரிங் வீரலட்சுமி நமக. ஓம் அங் சம் சர்வ பாக்கியலட்சுமி நமக.
108 முறையும் பண்ணலாம், இல்லை வந்து 51ம் பண்ணலாம், 21ம் பண்ணலாம், 11 இந்த மாதிரி ஒற்றைப்படையான இருக்கிற மாதிரி எண்ணிக்கையில் நம்ம பூஜை பண்ணலாம்.
நவும் மவும் நடுவத்து அகேசலட்சுமி நமக. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜ்யவசிய ஜனவசிய புருஷவசிய அஸ்ரீ புத்திர சம்பத்து நாகலோகத்தை உண்டாக்கின்ற சர்வஜீவ பிராணிகள் உங்கள் ரசம் போல எங்கள் குடும்பமும் வசம் வசய வசிய வசிய.
நம்ம அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கிறவங்களாம் வச்சுக்கோங்களேன், ஒரு 51 வாட்டி இல்லை 21 வாட்டி பூஜை பண்ணிடலாம்.
ஓம் ஸ்வாஹ. ஓம் ஸ்வாஹ.
இல்லை என்னால் பண்ண முடியும் அப்படின்றவங்க ஃபுல்லாக 108 காயின் வச்சு பூஜை பண்ணலாம். இப்போ வந்து குத்து விளக்கோட பாதத்தில் நான் தாமரைப்பூ வச்சுருக்கேன்.
ஹரி ஓம் ஐயும் க்ளீயும் சவ்வும் சுந்தரலட்சுமி நமக.
தாமரைப்பூ வெள்ளிக்கிழமையில வச்சு பூஜை பண்ணுற, குத்து விளக்கு வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ஓம் கங் க்ரீம் க்ளீம் சரலட்சுமி நமக. வங் டங் ரிங் வீரலட்சுமி நமக. ஓம் சௌம் சௌ பாக்கியலட்சுமி நமக.
அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகன்ஸ் வந்து நான் உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.
ஓம் நவ்வும் நவும் நடுவத்தை ஐயஸ்வலட்சுமி நமக. தெய்வசிய பூதவசிய லோகவசிய ராஜேஷ ஜனவசிய புருஷவசிய புத்திர சம்பத்த பவசிய நாகலோகத்தை உண்டாக்கின்ற சர்வஜீவ உங்கள் வசம் போல் எங்கள் குடும்பமும் வச வசிய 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 ஸ்வாக.
நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் பெளர்ணமி பூஜை ஸ்லோகன்ஸு. பூஜை பண்ணிகிட்ருக்கோம் நம்ம.
ஓம் ஓம் ஹரி ஓம் ஐயும் க்ளீயும் சவ்வும் சந்திரலட்சுமி நமக. கங் க்ளீயும் ஸ்வர்ணலட்சுமி நமக.
இது வந்து ஒவ்வொரு பௌர்ணமியப்பவும் பண்ணலாம் இந்த பூஜை.
வங் சங் ரிங் வீரலட்சுமி நமக.
அவ்வளோ விசேஷமாக இருக்கும்.
ஓம் ஹம் சம் சர்வ பாக்கியலட்சுமி நமக.
நம்ம என்ன நினச்சி அந்த பூஜை பண்ணுறோமோ அந்த பூஜை வந்து கண்டிப்பாக நிறைவேறும்.
நவ்வும் அவ்வும் நடுவர்த்தி ஆகிய சூரியலட்சுமி நமக. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்திரீ புத்திர சம்பத்தவசிய நாகலோகத்தை உண்டாக்கின்ற சர்வஜீவ பிராணிகள் உங்கள் வசம் போல் எங்கள் குடும்பமும் வச வசியாய் வசிய வசிய ஓம் ஸ்வாக.
ஆமாம், அதை வந்து நிறைய வாட்டி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் இப்போ இது வந்து செகண்ட் டைம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ஹரி ஓம் ஐயும் க்ளீயும் சவ்வும் சுந்தரலட்சுமி நமக. கங் க்ளீயும் ஸ்வர்ணலட்சுமி நமக. வங் டங் வீரலட்சுமி நமக. ரிங் வீரலட்சுமி நமக.
வார வாரம் பண்ணுறதுக்கு.
ஓம் ஹம் சௌ பாவக்யலட்சுமி நமக. நவ்வும் அவ்வும் நடுவர்த்து ஆகிய சுரலட்சுமி நமக. தெய்வசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனனவசிய புருஷவசிய ஸ்ரீ புத்திர சம்பத்தவசிய நாகலோகத்தை உண்டாக்கின்ற சர்வஜீவ பிராணிகள் உங்கள் வசம் போல் எங்கள் குடும்பமும் வச வசிய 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 ஸ்வாக.
அதேமாரி நெய்வேத்தியம் வந்து அவல் பாயாசம் தான் செய்யணும். அவல் பாயாசம் தான் வைக்கணும். அதுக்கப்புறமேட்டு வெண்மை நிறத்தில் பூ வேணும்.
ஹரி ஓம் ஐயும் க்ளீயும் சவ்வும் சுந்தரலட்சுமி நமக. கங்கம் க்ளீயும் ஸ்வர்ணலட்சுமி நமக.
வெண்மையில பூ தான் வைக்கணும்.
வம் வம் சங் வீரலட்சுமியே நமக.
அப்புறம் நம்ம
ஓம் அம் சர்வ பாக்கியலட்சுமியே நமக. ஓம் நடுவர்த்தி நவ்வும் மவ்வும் நடுவர்த்தி ஆகிய சூரியலட்சுமியே நமக. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜ்யவசிய ஜனனவசிய புருஷவசிய ஸ்ரீ புத்திர சம்பத்தவசிய நாகலோகத்தை உண்டாக்கின்ற சர்வஜீவ பிராணிகள் உங்கள் வசம் போல் எங்கள் குடும்பமும் வச வசிய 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 ஸ்வாக.
ஏன்னா நம்ம ஸ்லோகன் சொல்லிகிட்டே இருக்கிறோம், அதனால தான் நம்மளால் வந்து இப்போ சொல்ல முடியல.
ஹரி ஓம் ஐயும் க்ளீயும் சவ்வும் சந்திரலட்சுமி நமக. கங் க்ளீயும் ஸ்வர்ணலட்சுமி நமக.
இதே மாதிரி ஒவ்வொரு நாணயமாக அட்சதை ஒரு கையிலையும் ஒரு கையில் பூவு, அப்புறமேட்டு வந்து நம்ம அதை கையில் எடுத்துக்கிட்டு மந்திரத்தை சொல்லி 108 வாட்டி இந்த குத்து விளக்கு பாதத்தில் போடணும் நம்ம அந்த பூவை.
வங் டங் ரிங் வீரலட்சுமி நமக. ஓம் அம் சர்வ பாக்கியலட்சுமி நமக. ஓம் நவ்வும் நடுவர்த்தி ஆகிய சூரியலட்சுமி நமக. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனனவசிய புருஷவசிய ஸ்ரீ புத்திர சம்பத்தவசிய நாகலோகத்தை உண்டாக்கின்ற சர்வஜீவ பிராணிகள் உங்கள் வசம் போல் எங்கள் குடும்பமும் வச வசிய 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 ஸ்வாக.
சாதாவே வந்து நம்ம ஒரு விளக்கு பூஜை வந்து ஒரு வெள்ளிக்கிழமையோ ஒரு செவ்வாய்க்கிழமையோ பண்ணுறது ரொம்ப விசேஷம். இப்போ நம்ம பௌர்ணமியில் சேர்ந்து வர்றதுனால வெள்ளிக்கிழமையும் கும்பிட்ட மாதிரி இருக்கும், அதே டைமையும் பௌர்ணமி பூஜையும் பண்ண மாதிரி இருக்கும். பௌர்ணமி வந்து பஞ்சமி வாராகிக்கு ரொம்ப விசேஷமான நாள். அன்றைக்கி வாராகிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்கள வந்து தாமரை பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எனக்கு அந்த தாமரை பூ வச்சு பண்ணுறது ரொம்ப அழகாக இருக்குது. அதேமாரி பாருங்களேன், நம்ம இந்த குத்து விளக்கு ஏற்றிருக்கோம், அதோட தீபத்தோட ஒளி வந்து கரெக்டாக ராமரோட பாதத்தில், இந்த ராமர்கிட்ட விளக்குக்கிட்டையும் ஆஞ்சநேயர் பாதத்துக்கிட்டையும் கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுது பாருங்கள். இது வந்து எங்கள் வீட்டு காமாட்சி அம்மன் விளக்கு. நிறைய பேர் கேட்டீங்க காமாட்சி அம்மன் விளக்கு எங்கே வாங்குறது, எங்கே வாங்குனீங்கன்ட்டு.